அனைவருக்கும் தமிழ் வணக்கம். நான் உங்கள் வனசெல்வி அரவிந்தன். சிந்தனைக்காக ஆன்மீகம் என்பது அறிவுதான், அறிவுதான் ஆன்மீகம். பாரதத்தில் வரக்கூடிய ஒரு சிறு கிளை கதை. ஒரு அழகான அடர்ந்த கானகத்தில் மிகச் செழுமையான பச்சை பசேல்னு இலைகள்லாம் இருக்கக்கூடிய விரிந்த அழகான மரம். அந்த மரத்தின் ஒரு பொந்தில் ஒரு கிளி வசித்து வந்தது. திடீரென ஒரு மாற்றம் நடந்தது. ஒரு வேடன் அந்த கானகத்துக்கு வேட்டையாடுவதற்காக போகிறான். போகிற போது வேடனுடைய அம்பு ரொம்ப ஆழமான தீர்க்கமான அந்த அம்புல ஒரு விடம் ஒரு விஷம் தடவப்பட்டிருக்கு. அவன் போகிற போது அவனுடைய கண்ணுல ஒரு மான் பட்டது. அந்த மானை வேட்டையாட வேண்டும் என்பதற்காக அந்த வில்லுல வச்சு அம்பை எய்தும் பொழுது நொடி பொழுதுல அந்த மான் அப்படியே விலகி போயிடுச்சு. அந்த மான் மேல படல, மாறா அந்த மரம் மேல பட்டுடுச்சு. அது விஷம் தடவிய அம்பு இல்லையா, அதனால அந்த விஷம் மரத்தை பாதிச்சிருச்சு. அந்த பாதிப்பினால் மரம் பட்டு போனது, இலைகள் எல்லாம் உதிர்ந்தது, பழங்கள் எல்லாம் கீழே விழுந்தது. மரம் தன்னுடைய அழகை இழந்தது, ஆரோக்கியத்தை இழந்தது. மரம் மரம் மாதிரியே இல்லை. இதை தேவலோகத்துல இருந்து இந்திரன் பார்த்துட்டே இருக்கிறான் பார்த்துட்டே இருக்கிறான். அந்த கிளியானது அங்கேயே இருக்கு. ஒரு அந்த மரம் ரொம்ப அழகா இருந்தது, ஆரோக்கியமா இருந்தது, அதற்கான தேவைகள் எல்லாம் அங்க பூர்த்தி செய்யப்பட்டது. அதனால அந்த கிளி அது வரையிலும் அந்த மரத்துல இருந்தது. இப்போ அதற்கான எந்த வசதியும் அங்க இல்லை. ஆனாலும் கூட அந்த கிளி அங்கேயே இருக்கிறது. இந்திரன் இதை பார்க்கிறான். சரி, எதுக்கு வம்பு, அந்த கிளிகிட்டே போய் கேட்டெல்லாம் ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி ஒரு மானுட ரூபத்துல வந்து அந்த கிளிகிட்ட கேட்கும்போது கேட்குறான். கேட்கும்போது அந்த கிளி சொன்னது, நான் அறிவேன், தேவர்களுக்கெல்லாம் கோமான் நீ என்பதை நான் அறிவேன் அப்படின்னு சொன்னது. இந்திரனுக்கு ஒரே அதிர்ச்சி, ஆச்சரியம், இருந்தாலும் கூட மனசுல ஒரு மகிழ்ச்சி. சாதாரண கிளி, பொதுவா மனிதன் தானே ஞா ஞானத்திற்கானவன் அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா இந்த கிளிக்கு இவ்வளோ ஞானம் இருக்கே, நம்ம மாறு வேஷத்துல வந்தும் கூட கண்டுபிடிச்சிருச்சே இந்த கிளி அப்படின்னு சொல்லி உள்ள உள்ளூர மகிழ்ந்து அந்த கிளியிடம் மீண்டும் சொல்கிறான். இல்ல, உனக்கு வந்து புத்தி இருக்கா, நான் சொல்றத ஒரு நிமிஷம் கேளு. இதற்கு முன்னாடி இந்த மரம் வந்து ரொம்ப அழகா இருந்தது, செழுமையா இருந்தது, உனக்கான தேவைகள் எல்லாம் இங்க பூர்த்தி செய்யப்பட்டது, அதனால நீ இங்கேயே இருந்த, அதுல ஒரு காரணம் இருந்தது. ஆனா இப்போ நீ எதற்காக இங்க இருக்கே பாரு, நீ இதற்கு முன்னாடி எவ்வளவு அழகா இருந்த, இப்போ உன்னுடைய நிறம் கூட ஒரு மங்கலான நிறமா இருக்கு, உனக்கு ஆரோக்கியமே இல்லை, உன்னுடைய முகமே சோர்வா இருக்கு, ஏன்னா வெயில்ல காஞ்சு போய் இந்த மரமே ரொம்ப மோசமா இருக்கு, இந்த மரத்துல இருந்து நீ இன்னும் மோசமா இருக்கு, உன்னை நீ காப்பாத்திக்கணுங்கிறதுக்காக நீ இங்க இருந்து வேற எவ்வளவு அழகான மரங்கள் எல்லாம் இங்க இருக்கு, அடர்ந்த கானகத்தில் உனக்கு இருக்க வேறு இடமா இல்லை அப்படின்னு அந்த இந்திரன் கேட்கும்போது அந்த கிளி சொன்னது, இந்திரலோகத்தின் அரசனே இந்திரனே, உனக்கு தெரியாதது ஒன்றும் இல்லை. எது சரி எது தவறுன்னு நீ வழிகாட்டக்கூடிய இடத்துல இருக்க. ஒரு பிரச்சனைன்னு ஒருத்தர் வந்தா கூட அவர்களுக்கு தீர்வு சொல்லக்கூடிய இடத்துல நீ இருக்கிற. தேவர்களுக்கெல்லாம் தலைவனாக நீ இருக்கிற. உன்னிடம் தேவ குணம் நிறைந்திருக்கும். ஆனா நீ இப்படி சொல்லலாமா? நான் பிறந்தது இந்த மரம்தான், எனக்கு சாப்பாடு கொடுத்தது இந்த மரம்தான், நான் இத்தனை காலம் என்னுடைய வாழ்க்கையை கழித்தது இந்த மரம்தான். கொஞ்சம் கூட நன்றி இல்லாம இந்த மரத்தை இப்படியே அம்போன்னு விட்டுட்டு என் உயிர் பொழைச்சா போதும் நான் இங்கிருந்து போயிட்டேன்னா என்ன மாதிரி நன்றி கெட்ட ஜீவன் இந்த உலகத்துல இருக்க முடியுமா? அந்த பாவத்தை நான் எங்க போய் தொலைப்பேன்? தேவர்களுக்கெல்லாம் தலைவனாக, தேவ குணங்களுக்கு தலைவனாக இருக்கக்கூடிய நீ இப்படி ஒரு அசுர குணத்தை என் மனசுல விதைக்கவா நீ வந்த அப்படின்னு அந்த கிளி கேட்டதாம். எவ்வளவு நன்றி, எவ்வளவு தயை. உடனே அந்த இந்திரன் சொன்னானா, எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு, நீ அறம் சார்ந்து இருக்கிற உன்னுடைய நன்றி உணர்வையும் தயையும் பார்த்து நான் வியந்து போகிறேன். ஏதாவது வரம் வேணும்னா கேளு, நான் தரேன் அப்படின்னு சொல்லும்போது அந்த கிளி கேட்ட வரம், அப்படியா, சரி, இந்த வாய்ப்பை நான் பயன்படுத்திக் கொள்கிறேன். எனக்கு இந்த மரம் இதற்கு முன்பு எப்படி இருந்ததோ, மிகச் செழுமையாக இருந்தது, ரொம்ப அழகா இருந்தது, நீ பார்த்திருப்ப, உனக்கு தெரியாதது இல்லை, எப்படி இருந்ததோ அப்படியே கொடு அப்படின்னு கேட்டதாம். அவனுக்கு இன்னும் ஆச்சரியம். கிளி நினைச்சிருந்தா எவ்வளவோ வரம் கேட்டிருக்கலாம், ஆனா அந்த மரத்தை மீண்டும் உயிர்ப்பிச்சு கொடு அப்படின்னு கேட்டது. உடனே இந்திரன் இதற்கு முன்பு பழைய நிலையில் அந்த மரம் எப்படி இருந்ததோ அதை விட நூறு மடங்கு மேலான அழகோடு செழுமையோடு ஆரோக்கியத்தோடு அந்த மரம் இருப்பதற்கான ஒரு வரத்தை கொடுத்தான். அந்த மரமும் அப்படியே ஆனது. அதோடு கிளி கேட்காத ஒரு வரத்தையும் கொடுத்தான். உன்னுடைய ஆயுள் காலம் இவ்வளவுன்னு இருக்கும் இல்லையா, அந்த ஆயுள் காலம் முடிந்த பிறகு உன்னுடைய தேவ குணத்திற்காக நான் தேவலோகத்தில் இடம் தருகிறேன், உன்னுடைய வாழ்க்கை முடிந்த பிறகு நீ தேவலோகம் வந்து சேருவாய் அப்படின்னு வரம் கொடுத்துட்டு போனான். என்ன தெரியுது இதுல இருந்து அப்படின்னா, நன்றி உணர்வோடு இருக்க வேண்டும், தயையோடு இருக்க வேண்டும், கருணையோடு இருக்கணும். கருணையோடு நன்றியோடு நாம் இருந்தோமேயானால் அந்த இறையே இறங்கி வந்து நமக்கான சன்மானத்தை கொடுக்கும். ஆனா அந்த கிளி தனக்கான ஒரு சன்மானம் கிடைக்கும் என்ற எதிர்பார்ப்பு கூட அந்த கிளிக்கு கிடையாது. ஆனா அறத்தின் வழி நன்றியோடு இருந்தது. இந்த மாதிரியான கதைகளும் நல்ல நல்ல குணங்களையும் நம் முன்னோர்கள் நமக்கு கொடுத்ததற்கு காரணம் என்ன தெரியுமா? அதன் மூலம் நாம நல்லா வாழணுங்கிறதுக்காகத்தான். ஆனா எல்லாத்தையும் கேலியா கிண்டலா ஏளனமா கதையா மட்டுமே பார்க்காம அறிவார்ந்து சிந்தித்தோமானால் நம்முடைய வாழ்வும் சிறக்கும். நன்றி, வணக்கம். நாளை சந்திக்கலாம்.